ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ஹ்ரீம் ஸ்வாஹா. வணக்கம். இந்த ராசி பலன் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்களை சொல்லணும். எப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஜாதகம் கொடுப்பாங்க. நாம அது பார்க்கும்போது அந்த லக்னம் சரியா இருக்கா இல்லையான்னுட்டு நம்ம அந்த லக்னத்தை சேஞ்ச் பண்ணி பார்க்கணும். அது சேஞ்ச் பண்றது வந்து அவர் கொடுத்திருக்கிற பர்த் டைம் வச்சு நம்ம பண்ணக்கூடாது. பாஸ்ட் ஈவெண்ட்ஸை சொல்லி அதுக்கு சரியா இருந்தா மட்டும் நாம அந்த ஜாதகம் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம், நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஜோதிடர்களுக்கு இந்த டைம் சேஞ்ச் பண்றது பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க, அது அவரால் முடியாது. ஸோ அப்படி பண்ணி பாஸ்ட் ஈவெண்ட்ஸை சொல்லி அதுக்கப்புறம் வந்து நாம அவரை நம்பலாம். இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது வந்து ராசி மேலே, பெயர் மேலே, நியூமராலஜி படி, டேரட் கார்டு என்னென்னமோ இருக்கு, புது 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 புதுசா இருக்கு. அதெல்லாமே நம்பக்கூடாது. எப்படின்னா வேதிக் அஸ்ட்ராலஜி, பாமிஸ்ட்ரி ரெண்டு விட்டா வேற விஷயத்துல, வேற ஜோதிடத்துல வேற என்னென்ன பத்ததி இருக்கு, அங்க எல்லாமே இந்த ரிசர்ச் நடக்கல. ஸோ உங்க பாசிட்டிவ்னு சொல்லணும், லக்னம் சரியா இருக்கா இல்லையா பார்க்கணும். பரிகாரம் சொல்லும் போது புருஹத் பராசர ஹோரா சாஸ்திரத்துல அந்த கிரந்தத்துல என்ன எழுதியிருக்கு, சிம்பிளான பரிகாரம். இப்போ ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற வந்து எப்படி காஸ்ட்லியான பூஜை எல்லாம் பண்ணுவாங்க, காஸ்ட்லியான ஜெம்ஸ்டோன்ஸ் போட்டுக்குவாங்க இல்லையா? இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ காலசர்ப்ப தோஷம், இந்த பித்ரு தோஷம், இது எல்லாமே இந்த புருஹத் பராசர ஹோரா சாஸ்திரத்துல இல்லை. ஸோ இது நீங்க மனசுல வச்சுக்கணும். ஜெம்ஸ்டோன் பத்தி கூட இல்லை. ஸோ இது எல்லாமே ஒரு வந்து பிஸ்னஸ் ஆயிருக்கு. ஸோ உண்மையான ஜோதிடத்துல சிம்பிளான ரெமெடிஸ் இருக்கு, மந்திர ஜபம், தானம் மாதிரி. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சேஞ்ச் பண்ண முடியாது, மாத்த பண்ண முடியாது, மாத்த முடியாது. வெறும் குட் ஆர் பேட் டைம் இது மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ இது மனசுல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கறதுக்கு ரொம்ப டைம் வேணும். ஸோ அனாலிசிஸ் பண்ணணும். ஷோடச வர்க்கம்னு சொல்லுவாங்க, டிவிஷனல் சார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாமே பார்த்து கைரேகையெல்லாம் பார்த்து பிரச்சனை கோண்லி பார்த்து தான் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். ஸோ அவ்வளோ ப்ராசஸ் இருக்கு லென்த்தியா. இதுக்கு வந்து பேஷன்ஸ் வேணும். கஸ்டமருக்கும் பேஷன்ஸ் வேணும், சொல்றவருக்கும் பேஷன்ஸ் வேணும். எப்படின்னா ஒரு நாளுக்கு வந்து ஒரு அஞ்சு ஜாதகம் கூட சொல்ல முடியாது. ஸோ அவ்வளவு டைம் எடுத்துக்கும் இது. ஸோ அதனால பைரவி அஷ்டக்கு நீங்க கனெக்ட் பண்ணுங்க, உங்க ஜாதகம் பார்த்து ஸோ என்னென்ன இருக்கோ நாமே தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில பிறந்தவருக்கு வந்து two thousand twenty six February எயித்துக்கு அப்புறம் என்னென்ன விஷயங்கள் இருக்கு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து திருமணத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏதாவது உங்க மனசுல இருந்தா அது கண்டிப்பா நடக்கும். எதுக்குன்னா இந்த குரு கிரகம் வந்து சுப கிரகம்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த ராசியில இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குரு கிரகம் அங்க இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் நடக்கிற வாய்ப்பு, சம்பந்தம் கிடைக்கிற வாய்ப்பு, நல்ல ப்ரொபோசல் வர்ற வாய்ப்பு, அது இல்லாம உங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் நடக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, சில பேர் வந்து பிரிஞ்சிருப்பாங்க, வேறு வேறு இடத்துல இருப்பாங்க, அவரு கூட அங்க கூட காம்ப்ரமைஸ் ஆகிற சான்சஸ் இருக்கு. இந்த கோர்ட் கச்சேரியில ஏதாவது பிரச்சனை, செப்பரேஷன் பிரச்சனை, டிவோர்ஸ் பிரச்சனை, அங்கே கூட அது சால்வ் ஆகலாம். அங்கே கூட அது ஆஹ், ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிற சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ மூணாவது வீட்டில் இருக்கிற கேது கிரகம், அஷ்டமஸ்தானத்துல இருக்கிற கிரகங்கள் நம்ம பார்த்தா கண்டிப்பா உங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனை ஒரு வாய்ப்பு இருக்கு. ஜாக்கிரதை இருங்க. என்னென்னமோ பேசக்கூடாது. எப்படின்னா நீங்க அடுத்தவரை மனசை புரிஞ்சுக்கிட்டு பேசணும். எப்படின்னா இந்த இந்த கல்யாண வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறதுனால, சான்சஸ் இருக்கிறதுனால நீங்க என்ன ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனா உங்க கம்யூனிகேஷனால அதை சால்வ் பண்ணிக்க முடியும். எப்படின்னா நிறைய பேர் வந்து எனக்கு என்ன தோணுதோ அதே சொல்ற மாதிரி பேசுவாங்க, அது தப்பு. வந்து அந்த டைமுக்கு சரியாக பேசணும். ஸோ அந்த மாதிரி நீங்க மனசுல வச்சுக்கோங்க. வீட்டுல ஏதாவது பிரச்சனை, வீட்டுல உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நடுவே வரலாம், குழந்தைங்களுக்கு நடுவே வரலாம், அம்மா அப்பாவுக்கு நடுவே வரலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. வீடு வாங்குறதுக்கு, ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு ரொம்ப நல்ல டைம் இது. இங்க சில பேருக்கு வந்து டிலே ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த டைம் பீரியட்ல அவருக்கு வந்து கண்டிப்பா ப்ராப்பர்ட்டி வாங்குற ஒரு அவகாசம் கண்டிப்பா வரும். வெளிநாட்டுக்கு யாரும் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ அவருக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் ஜாப் தேடுறவருக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட். டிரான்ஸ்பருக்கு யாராவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவருக்கு கூட இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்லது. அது இல்லாம ஆஹ், புதுசான தொழில் பண்றதுக்கு, பிஸ்னஸ் பண்றதுக்கு யார் யாரு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவருக்கு ரொம்ப நல்லது. சக்சஸ் இருக்கு, ப்ரோக்ரஸ் இருக்கு. ஃபோர் வீலர்ல போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நைட் ஜெர்னிஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. சிவன் கோயிலுக்கு போறது ரொம்ப நல்லது. கணபதி கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு விநாயகர் மந்திரத்தை ரெகுலரா சொல்லுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து மிதுன ராசியில பிறந்தவர். நன்றி.